Hi friends, welcome back to our channel Hemanth Dhaswanth Vlogs. நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஆடி கிருத்திகைங்க. அதை வந்து நான் எப்படி சாமி கும்பிட்றேன் அப்படின்றத உங்ககிட்டயே ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் இன்றைக்கி என்னென்ன சமையல் செய்ய போகிறேன் அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி கிருத்திகைக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்றத உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து ஒயிட் ரைஸு, சாம்பார், வாழைக்காய் வந்து பொரியல், அப்பளம், அதுக்கப்புறம் வந்து பாயாசம், வடை, பொங்கல், இதுதாங்க நான் செய்ய போகிறேன். வாங்க வேலையை ஆரம்பிக்கலாம்.
சாப்பாடு வெந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா சாம்பார்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பருப்புக்கு வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு வேக போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம பாயாசம் வந்து ரெடி பண்ணியாச்சு. அது வந்து நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கேன். அது வந்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பொங்கலுக்கு கொஞ்சம் வச்சிடலாம் நம்ம.
போதும்.
இங்க பாருங்க பாயாசம், பால் பாயாசம் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க, என் தங்கச்சி மட்டும் தான் குடிப்பா. அதனால கொஞ்சமாக தான் செஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம பொரியல் வந்து வாழைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். எப்பவுமே வந்து வறுப்போம். நான் வறுக்காமல் வந்து இந்த மாதிரி அவிச்சு வேக வச்சுட்டு வெறும் காஞ்ச மிளகா, வெங்காயம் அதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு தேங்காய் துருவி போட்டு செய்யலாம் டிஃப்ரெண்ட்டாக. இன்றைக்கி இந்த மாதிரி நாங்கள் இது வரைக்கும் செஞ்சதே இல்லை. எல்லார் வீட்லேயும் செஞ்சுருப்பீங்க, ஆனால் எங்கள் வீட்டில் இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் இந்த மாதிரி செய்யலான்ட்டு. அது இல்லாமல் என் மாமனார் வேறு வந்து இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்டிருந்தாரு.
அப்படியே எண்ணெய்க்கு வடை ஊற்று.
இந்த மாதிரி பொடி மாசம், இது பொடி மாசுன்னு அவர் சொன்னார். இது பேர் என்னன்னு தெரில, தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ வாழைக்காய் அவியல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வடைக்காக எண்ணெய் வந்து காய வச்சுருக்கோம். அதில் அப்படியே அப்பளம் பொரிச்சிட்டு அப்படியே வந்து வடை சுட்டுறது.
இப்போ வந்து டைம் ஆனதுனால உங்களுக்கு வந்து பொங்கல் வேக வச்சது வந்து காமிக்கல. முன்னாடியே வந்து அரிசி பருப்பு வந்து நான் சாம்பார் ஆனோடனே வந்து அதே குக்கர்லேயே கழுவிட்டு வச்சாச்சு. இப்போ வந்து பொங்கலுக்கு பாகு காய்ச்சிட்டு வெல்லம் வந்து ஆட் பண்ணுறோம். பொங்கலும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ அப்பளம் வறுத்துட்டு நம்ம வடை சுட்டோன்னா சாமி ரெடி பண்ணிட்டு சாமி கும்பிட்ற வேலை தான் இருக்கணும்.
இப்போ வடைக்கு வந்து பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை மூணும் போட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம்.
முருகனுக்கு வந்து அரளி பூனா ரொம்ப விசேஷம். இந்த அரளியை விட இன்னொன்று வந்து சிவப்பு அரளி இருக்கும். அது இருந்தால் இன்னும் விசேஷம். எங்களுக்கு இந்த அரளி தான் கிடச்சிது, அதனால் இது வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து நான் வச்சிருக்க முருகன் படத்துக்கு நான் வந்து செம்பருத்தி பூ வந்து ரெட் கலரில் வச்சுருக்கேன்.